Hi friends, welcome to Tea Talk with Nigazhini YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து முறம் வச்சுருப்போம். அந்த முறத்தை வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணலாம், என்ன மாதிரி கேர் எடுத்துக்கிட்டால் மெயின்டைன் பண்ணலான்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக இந்த முறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு முறம் வந்து ஒரு எழுபது வருஷமாக வந்து வீட்டில் வந்து அம்மா வச்சுருக்காங்க. அந்த எழுபது வருஷமாக வச்சுருக்கும் போது எப்படி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாயி வந்து சாணி வந்து நல்லா கரைச்சிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசை மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வந்து நல்லா கரைச்சிக்கணும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா முறத்து மேலே வந்து நல்லா கையால் வந்து மொழுகி விட்றாங்க. நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சொதரை வந்து நல்லா போட்டு இது மாதிரி தேய்ச்சிடணும். அதை தேய்ச்சி முடிச்ச வாட்டி ஒரு துணியை வந்து தண்ணியில் நனைச்சி நாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த சாணியை வந்து துணியை வச்சு வச்சு தொடச்சி தொடச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மற்ற இதில் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு அரிசியை வந்து புடைக்கும் போது வந்து அந்த அரிசியில் வந்து அந்த சாணியோட மிளகா வந்து மொட்டை ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்த வாட்டி நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கொண்டு போய் இது மாதிரி வந்து காய வச்சிடணும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிழல்ல வந்து ஒரு ட்ரையான பிளேஸில் வந்து இப்படி வச்சு நல்லா வந்து ட்ரை பண்ண விட்டுருங்க.
ட்ரையான ட்ரை பண்ண விடணும். ஆனால் நல்லா நிழல்ல தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மாயி வந்து கூட வந்து இதே மாதிரி வந்து வலிக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பசுஞ்சாணத்தை வந்து நல்லா வந்து கரைக்கணும். இப்போ வந்து ஒரு கூடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையை வந்து எப்படி வந்து சாணியை வச்சு சரி செய்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தா இந்த மாதிரி ஓட்டை இருக்கா, அந்த ஓட்டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாணியை வச்சு சரி செஞ்சுருவாங்க.
பெரிய ஓட்டையாக இருந்தால் மாட்டு சாணி.
பசுமாட்டு சாணி, எறும்பு சாணி போடக்கூடாதா?
ஆஹா, பசு பசுமாட்டு சாணி தான் கொட்டு கூடைக்கு போடுவோம்.
ஏன்? இல்லை, ஏன் எறும்பு? ஏதாவது காரணம் இருக்கு.
இது நாற்று அடிக்கும்.
ஓ, நாத்தடிக்கும். பசும் பசுஞ்சாணம் போடலாம்.
ப பசுமாட்டு சாணி கொட்டு கூட வலிக்கிறோம்.
ம் ம் சரி. பொட்டுக்கூடை.
பொட்டு கூடை.
ஆ சரி.
ஆ, பசுமாட்டு சாணி போட்டு கொட்டு கூடை வலிச்சு வைக்கிறோம்.
இது எதுக்கு இது எது எதுக்கு இந்த பொட்டுக்கூடை உபயோகப்படுத்துவீங்க?
இது கடலக்காலக்காய் பொரிக்கலாம், கருந்தாணி வச்சுக்கலாம், காய் கசம்பு வச்சுக்கலாம்.
ம் ம் சரி. ம் இப்போ நீங்கள் வந்து தவிடு அள்ளுறதுக்குலாம் வச்சுக்கிறீங்க.
அதுதான். ஏ தவிடு அள்ளுறதுக்கு மாட்டுக்கு தவிடு அள்ளி போடலாம் இந்த பொட்டு கூடையில்.
ஆ ஆ
எது வேணுனாலும் அரிசி அள்ளி வச்சுக்கலாம்.
ஆ சரி, வச்சுக்கலாம்.
எது தேவையோ அது வச்சுக்கலாம்.
நாம் இப்படி வந்து சாணி போட்டு மொழி வச்சாதான் மெயின்டைன் ஆகும், ரொம்ப நாளைக்கு வரும்.
நல்லாவும் இல்லைன்னா ஓட்டையாக போயிடும்.
ம் சரி.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம் சரி, வலிக்கலாம்.
வலிக்கலாமா?
ஆ இது முன்னா முன் இதுக்கு முன்னாடி வந்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கணும். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இப்படி கலந்துக்கணும்.
ஆ
இப்போ பார்த்திங்க அப்படின்னா அம்மாயி வந்து அந்த சாணி வந்து கரைச்சிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கூடை மேலே வந்து நல்லா சொதற வந்து போட்டு
நல்லா கையில் கையில் தேய்ச்சி மறுக்க துணியை துணியை போட்டு தண்ணிக்குள்ளே அலாசி துடைக்கணும்.
ம் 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 எடுத்து பார்த்தா அந்த ஓட்டையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மூடி இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை இருக்கிற இடத்துல வந்து நல்லா பசுஞ்சாணத்தை வச்சு சீல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நல்லா வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து அது உழுவாத இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஆனால் கட் பண்ணி வைக்க முடியாது.